ஐம்பத்தி ஏழாவது திப்தேசம் காஞ்சிபுரம் அதை சுத்தி இருக்கிற திபதேசங்கள்ல கடைசி திபதேசம் விஜயராகவ பெருமாள் ராமன் திருப்புட்குழிங்கிற திவதேசம் இது காஞ்சிபுரத்துக்குள்ளேயே இல்லை நம்ம இத்தனை நாள் பார்த்ததெல்லாம் சின்ன காஞ்சிபுரம் பெரிய காஞ்சிபுரத்துக்குள்ள இருக்கு ஆனா இப்ப சேவைச்சுங்கிறது காஞ்சிபுரத்தை விட்டு வெளியில வரணும் வெளியில வந்தோம்னா திருப்புட்குழி போரேற்று நாயனார் விஜயராகவ பெருமாள் திருமங்கி ஆழ்வார் பாடுறார் அலங்கழு தடக்கை ஆயன்வாய் ஆம்பர் கழியுமாள் என்னு புலங்கழு நீர் புட்கொழி பாடும் போதுமோ நீர்மலை கென்னும் குலங்கழு கொல்லி கோமளவல்லி கொடியடை நடுமடை கண்ணி இலங்கழில் தோழி கென்னிணைந்திருந்தாய் இடவந்த எந்த பிரானே பாரும் பாசுரத்தில் இந்த பெருமாளை சேர்த்து பாடியிருக்கார் பெருமாள் ஜட்டாயுவுக்கு சம்ஸ்காரம் பண்ணின பெருமாள் திரு புட்குழி புல் பறவை குழி அதுக்கு குழி எடுத்து ஈமச்சடங்குகளை பண்ணின இடம் ராமன் ஜட்டாயுவுக்கு மோட்சம் கொடுத்துட்டார் யா மோசதிமிவ ஆயுஷ்மன் அவர் ஆயுஷ்மான்னு சொன்னார் இவர் பார்த்துட்டு யாகிதிர் யஜசீலானாம் ஆகிதா கனேஷ யாகதிகி மயாத்தம் சமனுஜாதா கச்சலோகான் அனுத்தமான் நான் சொல்றேன் ஜட்டாயுவே நீர் வைகுந்தத்துக்கு போம் அப்படின்னு பெருமாள் அனுப்பிச்சிட்டார் அவருக்கு பண்ண வேண்டிய ஈமச்சடங்குகளை பண்ண இல்லையோ அவருக்கு ரொம்ப வருத்தம் ராமனுக்கு சீத்தை காணா போனாலும் திருப்பி கொண்டு வந்துடுவேன் ராஜ்யத்தை இழந்தாலும் திருப்பி கொண்டு வந்துடுவேன் ராவணனு அழிச்சுடுவேன் ஜட்டாயு போயிட்டாரே திரும்ப மீட்டு வர முடியாது அவரோட கூட இருக்கணுங்கிற நினைச்சன ஆசையில தானே வந்தேன் ஜட்டவாயு எடுத்து மடியில் வைத்து கொண்டு அழுது விட்டு அவருக்கு ஈமச்சடங்குகளை பண்ண போறார் அந்த சமயத்தில் ஏது சீத்தை சீத்தை கிடையாது சீத்தையை தொலைச்சிட்டு தேடிண்டு வரச்சே தானே இது ஆனால் இந்த தேசத்தில் திருப்புட்குடியில் ரெண்டு நாச்சியார் இருக்கார் ஸ்ரீதேவி நாச்சியார் இருக்கார் பூதேவி நாச்சியார் இருக்கார் இதே சரித்திரத்தில் அடியம் புல்லம்பூதன் சொல்லச்சே சொன்னேன்னா ஆதனூர் புள்ளம்பூதங்குடியிலே இங்கே தாயார பெருமாள் நினைக்க ஈமச்சடங்கு பண்ணணுங்கிறதுக்காக அந்திம கிரியைக்காக தாயார் வந்தார்னு அதே போல் இங்கேயும் சேவை செய்வேனா ரெண்டு பக்கத்துலேயும் தாயார் இருக்கா ஆனால் ஸ்ரீதேவி பூதேவி மாறியிருப்பார் இடது பக்கம் ஸ்ரீதேவி வலது பக்கம் பூதேவி அதோடல அங்கே எரிஞ்ச நெருப்பனுடைய வெப்பம் தாங்காமல் நாச்சியார் ரெண்டடி பின்னாடி போட்டார் ராமன் முன்னாடி இருந்து பண்ணிட்டு இருக்கார் இவள் வெப்பம் தாங்காமல் பின்னே சென்னாள் இது இத்தனை திருக்கோலத்தோடு இருக்கிறதான் போரேற்ற நாயனார் விஜயராகவ பெருமாள் ஊர்ல நுழையச்சேவே ஆச்சரியமான புஷ்கரணி கிருத்ர புஷ்கரணின்னு பேர் கிருத்ர கழுகு கிருத்ரராஜன் கழுகரசன் அவர் கழுகு பேர்லேயே இருக்கிற புஷ்கரணி இதுல தீர்த்தமாடினோம்னா என்ன வியாதிவனா தொலைங்கிறார் அந்த அளவுக்கு அந்த புஷ்கரணிக்கு இருக்கிற ஏத்தன் ஜட்டாயுவுக்கு மோட்சம் கொடுத்தான் அவருக்கே அந்திம கிரியைகளை செய்து முடித்தார் எம்பெருமான் மரகதவல்லி தாயார் வரத்த பயிறு முளைக்க வைக்கும் மரகதவல்லி தாயார் இந்த தாயார் ரொம்ப பிரசித்தமான தாயார் பெருமாள் விஜயராகவ பெருமாள் அவர் தனி ஏற்றம் விஜயராகவன்ன ஜெயித்த ராகவன் ராமனோ இல்லைய பெருமாள் அதனால் ராமனாகவே திருவங்கி ஆழ்வார் சிவசாயிச்சிருக்கார் தாயார் மரகதவல்லி தாயார் பயிறு யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கலையோ முத நாள் போயிட்டு கிருத புஷ்கரணியில தீர்த்தமாடிட்டு வயத்திலே பச்சை பயிரை கட்டிக்கணும் இருந்தால் குழந்தை போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னா வரத்த பயிரு முளைக்க வைக்கும் மரகதவல்லி தாயார் தாயார்ட்ட பிரார்த்திச்சுன்னுட்டு இந்த பயிர கட்டின்னு படுத்திருந்தோம்னா அதை முளைக்க வைத்து குழந்தையும் கொடுக்க வைக்கிறாள் இது தாயாருக்கு ஏற்றம் அந்த ஊர்ல முன் நாட்கள்ல ஒரு குதிரை இருந்தது பெருமாள் குதிரை வாகனத்தில் ஒருவர் விஜயராகவன் அதுக்கு தகுந்த போருக்கு ராகவனா குதிரையில் வரணும் இல்லை அதுக்கு கீழ்குதிரைன்னு பேர் அது ஆடும் குதிரையில் வரைச்சே தலையசைக்கும் முன்னாடி பின்னாடி ஆடும் நல்லா சுத்தி வரும் இப்போ அந்த மாதிரி இல்லை வேலைப்பாடு பண்ணுறதுக்கு ஆடு இல்லைன்னு வச்சுக்கோங்க இப்போ சாமான்யமா குதிரவாக நடக்கிறது அப்போ கீழ்குதிரையாலே பெருமை அதோட கூட நம்பிள்ளையினுடைய சச்சிஷ்யர் பின்பழகிய பெருமாள் ஜீயர் அந்த சுவாமிக்கு எத்தனையோ பெருமகள் அவர் நிறைய வியக்கியான கிரந்தங்கள்லாம் சீவயிட்டம் சம்பிரதாயத்தில் எழுதியிருக்கார் அவருடைய அவதார ஸ்தலம் இந்த ஊர் தான் அப்ப மரகதவல்லி தாயாரோடே பெருமை விஜயராகவ பெருமாள் போரேற்று நாயனார் எழுந்துருள் இருக்கிறார் மணவாள மாமரிகள் இங்கு எழுந்துருள் இருந்து காலக்ஷேபம் சாதித்த இடம் யாதவ பிரகாஷரிடத்திலே யாதவ பிரகாஷரிடத்திலே ராமானுஜர் அத்வைத்த சித்தாந்தத்தை கேட்ட இடம் அது இந்த ஊருக்கே இருக்கிற பெருமை ஜடாய் மகாராஜராலும் விஜயராகவ பெருமாள் போரேற்று நாயனார் மரகதவல்லி தாயாராலும் பெருமை பெற்ற திருப்புட்குழி திவதேசம் நமக்கும் எல்லாருக்கும் மோட்சம் போனுங்கிற ஆசை உண்டு எல்லாருக்கும் விஜயம் வெற்றி வேணுங்கிற ஆசை உண்டு அதே போல் இந்த லோகத்தில் இருக்கிறச்சே நல்ல சந்தான பிராப்தி குழந்தை பேர் இருக்கணும்கிற ஆசை இருக்குது சந்தான பிராப்திக்கு மரகவல்லி தாயார் ஆரோக்கியம் வேணும்னா கிருத்ர புஷ்கரணி மோட்சமே வேணும்னா விஜயராகவ பெருமாள் திருப்புட்குடி திபதேசத்துக்கு பல்லாண்டு பாடி இத்தோடே காஞ்சிபுர திருத்தலங்கள் அத்தனையும் சேவிக்க பெற்றோம்